செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் வணங்குங்க. நான் சொன்னதெல்லாம் எழுதிக்கிட்டீங்களா? ஓ, கடகராசி இப்போ ரெண்டாம் இடம் குரு பார்க்காரு, நல்ல நேரம், தொட்டதெல்லாம் துலங்கும். அப்போ நம்ம நிறைய சம்பாதிக்கணுமே, நிறைய சம்பாதிக்கணும். உங்கள் நல்ல உள்ளத்துக்கு இறைவன் அருள் செய்வான். என் உலகத்தில் இருபத்தி நாலு கோடி பேர் பசியில் வாடுதாங்களாம். இறைவன் உங்களுக்கு அருள் செய்வான். உங்கள் நல்ல எண்ணம் ரொம்ப ஒரு அருமையான விஷயம். ம். ஓ, எழுத்தாளரா நீங்கள்? Right right. தமிழில் எழு தமிழில் எழுதுனீங்கன்னா ஈஸியாக புரியும். கடகராசி கூட கொஞ்சம் இப்போ குரு பார்க்காரு எஸ்எம்கே. இப்போ குரு பார்க்கும்போது உங்களுக்கு கோடி நன்மை. ஆ, நன்றி நன்றி. எஸ்எம்கே இப்போ வந்து கடகராசியை குரு பார்க்காரு. கடகராசிக்காரங்க வந்து சுறு சுறு சுருன்னு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்க சுறுசுறுப்பை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ரொம்ப அறிவுசாலியாக இருப்பாங்க, மனத்திடம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ஏன்னாக்கா கடகராசிக்கு அதிதேவதை வந்து அம்பிகை. அதனால் உங்களுக்கு மனத்திடம் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் அம்பிகையை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் கோபம் வரும், முன்கோபம் வரும் கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? ஆ, தாயின் மடி ரோஜா, நீங்கள் ஏன் இவ்வளோ காலம் கல்யாணம் பண்ணாமல் இருந்துட்டீங்க? ஐம்பத்தி நாலு வயசு ஆயிட்டு. இறைவன் உங்களுக்கு துணை இருக்கட்டும். தினமும் நீங்கள் அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் ஆ திரு ஆத்திகுளம். ம், நன்றி. பூச நட்சத்திரமா? கடகராசிக்காரங்களே கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்பாங்க, மனதிடம் மிக்கவங்களாக இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க சீனா தானா தினமுமே கேட்குறீங்க. கும்பராசி இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் தினமுமே செவ்வாழைப்பழம் ரெண்டு பேரும் கா தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் இரவு உணவு கூட எடுங்க. அதோட நாவல், கொய்யா, மாதுளை, நொச்சி, அருகம்புல், வில்வம், இன்னும் அரளி, தும்பை, இப்படி இது நாயுருவி, இன்னும் ஒரு தலை பலா மரத்து இலையோ நாவல் இலையோ பத்து வித இலை பறிச்சுட்டு வந்து பூவும் கொஞ்சம் சேர்த்து கட்டி மாலை போல் விநாயகருக்கு சாத்துங்க. வம்ச விருத்தி கிடைக்கும், தொழில் மேன்மையுறும். இந்த புண்ணியம் வந்து ஏழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். செய்கிறீங்களா சீனத்தானா? நாற்பத்தெட்டு நாள் விடாமல் விநாயகருக்கு தயிர் அபிஷேகம் கொடுங்க. நான் உங்களுக்கு தினம் சொல்கிறேனே, இதை நீங்கள் தவறாமல் செய்யுங்க. திடீர்னு ஒரு நாள் நல்ல செய்தி கிடைக்கும். அதுவும் இப்போ கும்பராசிக்கு வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கார், அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆஹா, ஓ, அப்போ நடந்ததுக்கு இப்போ கேட்குறீங்களா? சரி சரி. குழந்தைகள் பேரம்பேத்தியெல்லாம் கூட எடுத்திருக்கலாம். தொழில் பெருக எப்பவும் நாம் முருகப்பெருமானை வணங்கணும். நிலத்தகராறு, தொழில் பெருக, கோர்ட்டு கேஸு, நாள்பட்ட க விஷயங்களுக்கெல்லாம் பைரவரை வணங்கணும். பைரவர் வந்து நவகிரக நாயகர்.